அனைவருக்கும் வணக்கம். இது கேடெக் சோலார். தமிழ்நாடு முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாயிகள் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் பூ விவசாயத்திற்காக நம்ம ஒரு மூணு H P solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், அதற்கு அருகாமையில் உள்ள தளவாய்புரங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
ஆ வணக்கங்க. என் பேர் மாரிமுத்து. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் தளவாய்புரம் கிராமம், அயன்குளம் வட்டம் பக்கத்தில் காடு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன் இவங்களை, டெக் சோலாருங்கிறத. அதுக்கடுத்து இது வந்து பட்டா வந்து பழைய உயிலாக இருக்குது. அதனால் பேர் மாற்றி இபி சர்வீஸ் வாங்க முடியல. அதனால் சரி சோலார் போடுவோம், ஃப்யூச்சரில் இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் சோலார் போட்டோம். இப்போ வரைக்கும் மூணு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க, வச்சாங்க. வேலையெல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. மெட்டீரியல்லாம் நல்லா தான் இருக்குது. போதுமான ப்ரெஷரு, தண்ணி ப்ரெஷர் பார்த்தோம்னா தண்ணி ப்ரெஷரு நல்லா தான் இருக்குது, பிடிச்சிருக்கு. நல்லா பண்ணி கொடுக்காங்க, வைக்காங்க. இந்த மாதிரி இது வந்து ஃப்யூச்சருக்கு நல்லா யூஸ் ஆகும். மற்ற விவசாயம் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. இதுதான் இனிமேல் நமக்கு இது கரண்ட்டுக்கு வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது. இதுதான் நல்லபடியாக தெரியுது. மற்றது எல்லோரும் இதுக்கே மாறிக்கலாம், நல்லது.
தரதளத்துலேருந்து ரெண்டு அடி சிவில் போக ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்துலேயே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய லூம் பிராண்டோட ஐநூற்றி ஐம்பது வாட்ஸில் மோனோபெர்க் பேனல் ஏழு பேனலும் எங்களுடைய டெக்கான் கார்வல் மோட்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய பூமியில் முழுவதுமே பூ பயிர்களை தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த பூ பயிர்களுக்கு தேவையான தண்ணியை கொடுக்குற வகையில் நேரடி பாசனம் மூலமாக கொடுக்குற வகையில் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட பேனல் அந்த மோட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டரை மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன் அந்த ஆப்ஷனும் இருக்குது. ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் இது போன்ற அம்சங்களோட தான் எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கிணறு ஆழம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அடி இருக்குது. நம்ம ஒரு மூணு H P solar water pump system installation பண்ணி ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் விவசாய இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோ தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.